பஞ்சாப்பை புரட்டிப்போட்ட பெருவெள்ளம். களத்தில் இயேசு விடுவிக்கிறார் புதுவாழ்வு சங்கம். சுதந்திர போராட்டத்திலும் பசுமை புரட்சியிலும் எப்பொழுதும் நாட்டுக்கு தியாகம் செய்வதில் முன்னணியில் நின்ற பஞ்சாப் இன்று பெருமழை வெள்ளத்தால் உருக்குலைந்து போயுள்ளது. உழைப்புக்கு பெயர் பெற்ற பஞ்சாப் மக்கள் இன்று ஒரு வேளை உணவுக்காக மற்றவர்களின் உதவியை நாடியுள்ளனர். 1988ஆம் ஆண்டிற்கு பிறகு பஞ்சாப் இதுவரை கண்டிராத அளவிற்கு ஒரு பெரிய வெள்ளம் 2025ஆம் ஆண்டு செப்டம்பர் மாதத்தின் துவக்கத்தில் பஞ்சாப் மாநிலம் முழுவதையும் ஆழ்ந்த துயரத்தில் ஆழ்த்தியது. ஹிமாச்சல் பிரதேசம் மற்றும் ஜம்மு காஷ்மீரில் பெய்த பேய் மழையால் சட்லஜ், பியாஸ், ரவி ஆகிய ஆறுகள் கரையோர தடுப்புகளை உடைத்தெறிந்து பஞ்சாப் மாநிலத்தின் 23 மாவட்டங்களையும் முற்றிலும் மூழ்கடித்தது. பெருமழை வெள்ளத்தால் பஞ்சாப் மாநிலத்தில் இதுவரை 37 மனித உயிர்கள் பறிபோயின. விவசாயத்தை பிரதானமாக கொண்ட பஞ்சாபில் 1.48 லட்சம் ஹெக்டேரில் பயிரிடப்பட்ட நெற்பயிர்கள், கோதுமை மற்றும் உணவு தானியங்கள் முற்றிலும் அழிந்துவிட்டன. வெள்ளத்தால் ஆயிரக்கணக்கான வீடுகள் இடிந்து விழுந்தன. கால்நடைகள் நீரில் மூழ்கின. வாழ்வாதாரம் முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ளது. அநேக கிராமங்களில் போக்குவரத்து முற்றிலும் துண்டிக்கப்பட்டு தனி தீவு போல் காட்சியளிக்கிறது. 5000த்திற்கும் அதிகமானோர் நிவாரண முகாம்களில் தஞ்சம் அடைந்துள்ளனர்.
ஆயிரக்கணக்கான மக்கள் தங்கள் வீட்டு கூரையின் மீது ஏறி தங்கள் ஆடு மாடுகளை தூக்கி கொண்டு உயர்வான பகுதிகளில் தங்கியிருக்கின்றனர். அரசாங்கம் உணவுப் பொருட்கள், மாற்றுத் தீவனம், மருந்து பொருட்களை போர்க்கால அடிப்படையில் தனிமைப்படுத்தப்பட்ட கிராமங்களுக்கு வழங்கினாலும் இன்னும் பெரும்பான்மையான மக்களுக்கு உதவிகள் சென்றடையவில்லை. இந்த பெருவெள்ள சேதங்களின் செய்திகளை அறிந்த நம் அன்பு சகோதரர் மோகன் சி லாசரஸ் அவர்கள் பாரத்தோடு ஜெபித்ததோடு மட்டுமல்லாமல் இந்த இக்கட்டான சமயத்திற்கு ஆண்டவர் கொடுத்த திட்டமான New Life Society North India Manna Project 2025 மூலமாக பஞ்சாப், ஹிமாச்சல பிரதேசம், ஜம்மு காஷ்மீர் மக்களுக்கு போர்க்கால அடிப்படையில் உதவிகள் செய்ய வேண்டும் என்று இயேசு விடுவிக்கிறார் ஊழிய வட இந்திய பிரதிநிதிகளுக்கு கட்டளையிட்டார்கள். முதற்கட்டமாக கடந்த மே மாதம் இந்தியா பாகிஸ்தான் போர் நடைபெற்ற எல்லையோர கிராமமான தாம்கோர்ட் ரந்தவா, பட்டி ஹவேலியா, கோத்தபட், கனியாபட் ஆகிய 4 கிராமங்களைச் சேர்ந்த 200 குடும்பங்களுக்கு ஒவ்வொரு குடும்பத்திற்கும் தலா 1200 மதிப்பிலான கோதுமை, அரிசி, பருப்பு, எண்ணெய் போன்ற மளிகை சாமான்கள் ரூபாய் 2,40,000 மதிப்பில் வழங்கப்பட்டது. அது மட்டுமில்லாமல் மழை வெள்ளத்தால் முற்றிலும் பாதிக்கப்பட்டுள்ள 200 குடும்பங்களுக்கு ரூபாய் 60,000 மதிப்பிலான பிளாங்கெட், டவல் வழங்கப்பட்டது. அன்பு தேவ பிள்ளைகளே, வரலாறு காணாத மாபெரும் வெள்ளத்தால் தங்கள் வீடுகளையும் வாழ்வாதாரங்களையும் நெருங்கிய உறவுகளையும் இழந்து தவிக்கும் மக்கள் மறுபடியும் புது வாழ்வு பெற்று மறுவாழ்வு அடைய ஊக்கமாக ஜெபியுங்கள். அது மட்டும் அல்லாமல் செப்டம்பர் மாதம் 18, 19 ஆகிய தேதிகளில் இயேசு விடுவிக்கிறார் ஊழியத்தின் புதுவாழ்வு சங்க அறக்கட்டளையின் மூலம் பஞ்சாப், ஜம்மு காஷ்மீர், இமாச்சல பிரதேசம் மாநிலத்தைச் சார்ந்த மேலும் 1500 குடும்பங்களுக்கு சிதிலமடைந்த வீடுகள் மறுசீரமைக்கப்படவும் வீட்டிற்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் வாங்கி கொடுத்து தாங்க முன் வாருங்கள். சிறுமைப்பட்டவன் மேல் சிந்தையுள்ளவன் பாக்கியவான் என்கிற வேத வசனத்தின்படி வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவி செய்யும் நீங்கள் பாக்கியவான்கள். உதவி செய்யும் உங்களை தேவன் தாமே மேலும் வர்த்திக்க பண்ணுவார். உங்கள் உதவித்தொகையை அனுப்ப வங்கி முகவரி New Life Society Trust, account name New Life Society, account number 054100710400513. Bank Tamilnad Mercantile Bank, Branch Prakasapuram, IFSC Code TMBL0000054. UPI ID newlifesoc@sbi.
GPay number 70947777781. தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 8903835315, 70947 77781. எங்களது மின்னஞ்சல் முகவரி accounts@newlifesociety.in.
பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நம்ம உதவி செய்யணும், ஜெபிக்கணும், உதவி செய்யணும். இந்த ரெண்டு காரியத்தையுமே நம்ம செய்யணும். இப்போ பெரிய அளவில் பாதிக்கப்பட்டு இருக்கிறாங்க. நிறைய கர்த்தருடைய பிள்ளைகள், ஊழியக்காரங்க, அவங்களும் அதுக்கு மத்தியில் இருக்கிறாங்க. ஆனால் நம்ம எல்லா மக்களுக்குமே, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எந்த பாகுபாடும் காண்பிக்காதபடிக்கு கிறிஸ்தவர்கள், கிறிஸ்தவர் அல்லாதவர்கள் எந்த வித்தியாசமும் பார்ப்பதில்லை. எல்லா மக்களும் நம்முடைய சகோதர சகோதரிகள். உதவி செய்வதற்கான காரியங்களை செய்கிறோம். முதல் கட்டமாக ஒரு சின்ன காரியம் செய்திருக்கிறோம். அடுத்த கட்டமாக அதை செய்வதற்கான ஆயத்த வேலைகள் நடைபெறுகிறது. நாம் நேரடியாக நம்முடைய ஊழியத்தில் இருக்கிற சகோதரர்கள் போய் சந்தித்து பேசி இன்னும் ஆவணை செய்வதற்கான ஒழுங்குகளை செய்து கொண்டிருக்கிறோம். அதனால் நம்ம உதவி செய்யணும். இம்மீடியட்டாக ஒரு 1500 குடும்பங்களுக்கு நம்ம உடனே இந்த மாதிரி பொருட்களை கொடுத்து அந்த குடும்பங்கள் வாழ்வாதாரத்திற்கு தேவையான ஒரு ஆரம்ப நிலைமை ஹெல்ப் செய்ய இருக்கிறோம். நீங்களும் அதில் எங்களோட பங்கு பெறலாம். அந்த ஸ்க்ரீனில் காட்டப்பட்ட அந்த நியூ லைஃப் சொசைட்டி, அதன் மூலமாக உதவி செய்கிறோம். அதற்கு நீங்கள் உங்களுடைய உதவிகளை அனுப்பலாம். உங்கள் சார்பாக நாம் பஞ்சாபில், ஹிமாச்சல பிரதேசம், ஜம்மு காஷ்மீரில் இருக்கிற பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவி செய்வோம். அடுத்த கட்டமாக என்ன செய்ய போகிறோம் என்பது நேரடியாக விசிட் பண்ணி மக்களுடைய சூழ்நிலைகளை பார்த்து அடுத்த கட்டமாக சில உதவிகள் செய்யப்படும். அங்கே இருக்கிற பாஸ்டர்மார்கள், ஊழியர்கள் நம்மோடு தொடர்பு கொண்டு அங்கே உள்ள சூழ்நிலைகளை சொல்லி கொண்டிருக்கிறாங்க. முக்கியமாக உடனே நீங்கள் ஜெபம் பண்ணணும். இன்றைக்கும் நாம் சேர்ந்து அதுக்காக ஜெபிக்க போகிறோம். பஞ்சாப், இந்த வட இந்திய மாநிலங்களுக்காக, ஹிமாச்சல பிரதேஷ், ஜம்மு காஷ்மீருக்காக.
உங்கள் உதவித்தொகையை அனுப்ப வங்கி முகவரி New Life Society Trust.